ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னால் இந்த கத்மண்டு பள்ளத்தாக்கு பூராவும் ஒரு பெரிய ஏரியா இருந்துச்சு. இதுக்கு நாக்வாசன்னு பேர். அதாவது நாகர்கள் வாழ்ந்த இடம். நாகர்கள் பாம்புகளோட சம்பந்தப்பட்டவங்களா இருந்தாங்க. கைலாஷோட ஐக்கியமான முனிவர்களில் ஒருத்தரான மகர்ஷி மஞ்சுஸ்ரீ ஒரு விஷயம் கேள்விப்பட்டார். என்னன்னா, அந்த ஏரியோட நடுவில் புராணத்தில் வர்ற 5 நிற தாமரை பூ ஒன்று இருந்துச்சான். அது நெருப்பாலானதுன்னு சொல்கிறாங்க. அவர் ஒரு பள்ளத்தை உண்டாக்கி அந்த ஏரி தண்ணி முழுக்க வடிஞ்சு போகிற மாதிரி பண்ணார். அப்புறம் அந்த தாமரை பூவை ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணி வச்சார். அந்த இடத்த தான் இப்போ ஸ்வயம்புநாத் ஸ்தூபான்னு சொல்கிறாங்க. ஆனால் இது கௌதம புத்தர் வரத்துக்கு பல்லாயிரம் வருஷம் முன்னாடி இருந்தே இருக்குது. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, காசிலிருந்து மகரிஷி கஷ்யப்பர் வந்து அந்த தாமரையை ஒரு சின்ன சந்நிதியில் பிரதிஷ்டை பண்ணார். அதுக்கு மேலே ஸ்தூபி எப்போவோ கட்டப்பட்டிருக்கு. எப்போன்னு தெரியல, ஆனால் இப்போது அங்கே ஒரு ஸ்தூபி இருக்குது.